இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்க போகிறது, அந்த 30 நாட்கள் ஆண்டின் கடைசி மாதமாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் எப்படி வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு முடிவடைந்து அடுத்து வரக்கூடிய ஆண்டை அவங்க எது மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் எது மாதிரி ஒரு மனநிலையில் வந்து வரவேற்க போகிறாங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான இந்திய அந்த ஒளி தத்துவம் பிரகாரம் நம்ம பார்த்து எப்படி நம்மளுடைய கர்மா வந்து செயல்பட போகிறது, நல்ல சாதகமான சம்பவங்கள் எப்படி நடக்கும், சாதகமற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, எப்படி இருக்குது, இந்த மூடநம்பிக்கைகள் போகாமல் மிகைப்படுத்தி பேசாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் துல்லியமாக நாம் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் Scientific Vedic Astrology முறையில். ஸோ அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல குரு இருந்தவர் அதிவக்ரமாக மாதத்தின் முதல் 10 நாட்கள் குரு பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக 8ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ராசியை இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்த குரு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் சில மாற்றங்களை, சில அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயத்தில் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 9ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த மாதிரி அமைப்பு எப்படின்னா முதல் 2 வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவின் சஞ்சாரம் மாறுவதனால, அதிவகரமாக வருவதனால சில செலவுகள், சுப செலவுகள், சில வெளிநாடு பிரயாணங்கள், வெளிமாநில பிரயாணங்கள், வரவேண்டிய பணங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி ஒரு செலவுகள் செய்கிறது, வீட்டு சரி பண்ணுறது, வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சின்ன வண்டியை கொடுத்து பெரிய வண்டி வாங்குறது, அது மாதிரி சில செலவுகள் வாழ்க்கையை வசதிப்படுத்திப்பதற்காகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட வாழ்க்கை படிநிலைக்கு போவதற்காகவும் சில சுப செலவுகளும் சில மாற்றங்களும் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுகிறது முதல் 2 வாரம். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற கடன் வாங்குறது, தேவையான செலவுக்கு மட்டும் செலவுகள் செய்வது, அது மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா பட்ஜெட் நீங்கள் போடுற ஒரு பட்ஜெட் ஒரு மாதிரி இருக்கும், அது எகிற விஷயம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல உச்சி பார்வை வரும் பொழுது செலவுகளும் அதுவும் கையில் தண்ணி மாற போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வீண் அலைச்சல்கள், டிராவலிங், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்காகவோ சில விஷயத்துக்காகவோ ட்ராவல் பண்ணுறது, ஒரு காலேஜ் அட்மிஷனுக்காக ஒரு கோர்ஸுக்காக ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் எதிர்பார்த்துட்டு விசால எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் வந்து அவங்களால அவங்க குடும்பத்தில் வந்து அமைதி இல்லாமல் போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சில பேட்ச் ஒர்க் ஆகிறது, சில சில மனம் அதில் வந்து கொஞ்சம் நிம்மதி பெறுவது, எந்த ஒரு பிரச்சனைகள் முதல் நடந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாம் 12ஆம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இது என்ன ஆகும்னா மாதத்தின் இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து சில விஷயங்கள் வாங்குவதற்காக, சில விஷயத்தை நான் முதல்ல சொன்ன மாதிரி செலவு பண்ணுவதற்காக பிஸ்னஸ்மேன், தொழிலதிபர்கள்லாம் அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டை நோக்கி, அதாவது ஒரு பிரான்ச் போடுறது, ஒரு அபிவிருத்தி பண்ணுறது, அவங்க ஃபேக்ட்ரி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயத்துக்காக சில சுப செலவுகள், சுப முதலீடுகள், சுப கடன்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் முழுக்குமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால வேலை பளு அதிகமாக கடந்த ஒரு 5-6 மாதமாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் வேலை பளுவாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. சில விஷயங்கள்லாம் அவ்வளோ மனசுக்கு இதமாக இல்லாமல் சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது. அது வந்து கொஞ்சம் மெல்ல மெல்ல சால்வ் ஆகக்கூடிய மாதத்தின் இறுதிக்குள்ளே இந்த கிறிஸ்மஸ் அந்த நியூ இயர் டைம் வரும்பொழுது கொஞ்சம் மனம் உற்சாகம் அடையக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் வெளிநாடு பிக்னிக் போகக்கூடிய அமைப்புகள், டிராவலிங் டூர் போகக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் கொஞ்சம் கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் பரவாயில்லை. மாத கிரகத்தின் சஞ்சாரம் 12ஆம் வீட்டுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் உச்சகுருவின் பார்வை பெறுவதனால ஒரு நல்ல விஷயத்துக்காக சில விரயங்கள் செய்கிறோம், நல்ல விஷயத்துக்காக சில சுப முதலீடுகள் செய்கிறோம், சுப செலவுகள் செய்கிறோங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்புகளாக இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப விஷயத்துக்காக பண்ணுறோமா அனாவசியமாக பண்ணுறோமாங்கிறது தீர்க்க ஓசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுவேன். ஆனால் நம்ம தேவையான சில விஷயங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக இந்த மாதம் நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க வேலைக்காக சில ஆன்சைட் எதிர்பார்க்குறவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அது மாதிரி நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இதில் வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கம்பெனி சேஞ்ச் ஓவர் எதிர்பார்க்குறவங்க, ஆன்சைட் போகணும் எதிர்பார்க்குறவங்க, சில மாற்றங்கள், சில ப்ரொமோஷன், சில விஷயங்களை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள், மாறக்கூடிய அமைப்புகள்லாம் கட்டாயம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை வந்து நல்ல விதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் ஒரு பொது பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புக்திகள் உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு தசா புக்திகளாக போய்கொண்டிருக்கிறது, யோகமான தசைகளாக இருக்குதா, சுமாரான தசைகளாக இருக்குதா, எது மாதிரி ஆதிபத்திய விஷயத்தை அது கொடுக்க போகக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் தீர நம்ம ஆராய்ந்து இந்த கோச்சார அமைப்போடு நம்ம மிக்ஸ் பண்ணி நாம் பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய வாழ்க்கை கட்டம், அடுத்த ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்க போகுது, அடுத்த இயர் எப்படி இருக்க போகுது, உங்கள் வாழ்க்கை வந்து எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எப்போ மாறும், எப்போ வேலை மாறும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ வந்து தொழில் அபிவிருத்தி வரும், எப்போ கடன் அடையும், படிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ காலேஜ் போவாங்க, எது மாதிரி விஷயங்கள் போவாங்க, வெளிநாடா வெளி மாநிலமா, பக்கத்திலே படிக்க போகிறாங்களா, எதுங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இந்திய வேத ஜோதிட பிரகாரம் Scientific Vedic Astrology முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்தமான முடிவுகளை நம்ம எடுத்து நம்மளுடைய பிராப்தத்தை தெரிந்து தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து பண்ண வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செய்து அந்தந்த டைம்லைன்ஸ் தெரிந்து நம்ம செயல்படுவேமானால் கட்டாயம் வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் நம்ம எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் காத்திருக்கிறதுங்கிறது தெரிந்து நம்மளுடைய டேலண்ட் என்ன, நம்மளுடைய ஃபார்ச்சூன்ஸ் அண்ட் லக் எந்த ஒரு மாதிரி விஷயத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ 12th exam முடிச்சுட்டு வெளில போகிறவங்க பார்த்தீங்கன்னா எது மாதிரி இன்ஜினியரிங் எடுக்கலாமா, மெடிக்கல் எடுக்கலாமா, அதே சமயத்தில் அவங்க வந்து லால போகலாமா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய துறைகள் வந்துருச்சு. எந்த துறை வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்ச்சுனேட்டாக அவங்களுடைய ஜாதக பிரகாரம் நல்ல ஒரு பிராப்தத்தை நிற்கக்கூடிய அவங்களோட வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக, எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சு அது பிரகாரம் மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் வருதோ அதுக்கு Scientific Vedic Astrology முறையில் துல்லியமான பலன்களை பார்த்து மூட நம்பிக்கையில் போய் எதையும் மிகைப்படுத்தாமல் பயந்து கொள்ளாமல் எது மாற பிராப்தங்கள் காத்து கொண்டிருக்கிறது, நம்ம எது மாற செயல் திட்டங்களை எந்த நேரத்தில் செய்தால் நல்ல ஒரு அமைப்பு, கரெக்டான ஒரு பலாபலன்கள், நல்ல ஒரு பலாபலன்கள், நாம் போட்ட எஃபோர்ட்டுக்கு நல்ல ரிசல்ட் எந்த மாதிரி நேரத்தில் கிடைக்குங்கிற விஷயத்தை நம்ம வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையான தசாபுக்தியில் வைத்து பார்த்து இந்த கோச்சாரத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு தெளிவான விஷயத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுமானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் மாதம் 2025, அதாவது இந்த ஆண்டின் கடைசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது நம்ம பார்க்க போறோம். அறிவியல் சார்ந்த Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி உங்களுடைய கர்மா ஒளித்தத்துவ பிரகாரம் செயல்பட போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, சனி வந்து மூன்றாம் இடத்துல ஏழரை நாட்டு சனிலாம் வந்து மகர ராசிக்கு முடிஞ்சதுன்னு தெரியும். அதே சமயத்தில் குரு பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருக்க குரு இப்போ ஆறாம் இடத்துல இருந்த குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல அதிவக்ரமாக உச்சம் பெற்று கடகத்துக்கு வருகிறார். ஸோ அவர் வந்து ராசியை முதல் 2 வாரம் பார்க்கிறார் உச்ச குருவாக அதிவக்ரத்தில். ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் அவர் ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரனையும் பார்க்கிறார். ஸோ முதல் 2 வாரம் டிசம்பர் மாதம் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா, இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ஆகிய சனி, குரு, ராகு, கேது, ராகு 2இல் கேது 8இல் இருக்காங்க.
மாத கிரகங்கள் நிறைய 11 இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய சில விஷயங்கள் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள். பல மாதமாக கடுமையாக போராடி முயற்சி செய்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் 2 வாரத்தில் சில விஷயங்கள் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக முடியக்கூடிய அமைப்புகள். உங்களுக்கு சாதகமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் அந்தந்த வாழ்க்கையில் அந்தந்த ஸ்டேஜில் வாழக்கூடியவங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி ஒரு சாதகமான சம்பவங்கள், சாதகமான ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா அவங்க படித்ததுக்கு ஏற்ற ஒரு ரிசல்ட்டு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம அட்டம்ஸ் எழுதுகிறவங்களுக்கு, இந்த டைம் எழுதுகிறவங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன படிக்கலாம், என்ன உயர் படிப்பு படிக்கலாம், எது மாதிரி துறைக்கு போகலாம், என்ன மாதிரி வேலைக்கு போகலாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இல்லத்தரசிகள்லாம் இருந்து பார்த்திங்கன்னா கணவர்களோட சில பிணைப்புகள், சில பிரச்சனைகள், சில புணக்கெல்லாம் ஆகிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேச்சப் ஆகி ஓரளவுக்கு நல்ல புரிதல் பெறக்கூடிய அமைப்பு. இது மாதிரிலாம் அந்த உச்சகுருவின் பார்வை 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுக்கு பெறுவதனாலையும் ராசியை பெறுவதனாலையும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ பல மாதமாக சில இக்கட்டான சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மனசை சாந்தப்படுத்தக்கூடிய, ஒரு மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்குது. இதை வந்து கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில கடன், குடுக்கல் வாங்கல், போக்குவரத்து இதிலெல்லாம் கொஞ்சம் சங்கடங்களை எதிர்கொண்டு இருந்த மகர ராசிக்காரர்கள் இந்த 2 வாரம் டிசம்பர் மாதம் ஒரு சில அற்புதமான சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன், வயது முதியோர்களும் பார்த்தீங்கன்னா இதுவரை அவங்களுக்கு செலவாகி கொண்டிருந்த ஹாஸ்பிட்டல் செலவு, சில உடல்நல கோளாறு பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு தன்மையாகி ஓரளவுக்கு எல்லாமே கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் 2025 மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு. பார்ட்னர்ஷிப் இஷ்யூஸில் இருக்கிறவங்க, சில பிரச்சனைகள் பிஸ்னஸில் போயிட்டுருக்கிறது, லாபங்கள் பெற முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள், இதுவரை நம்ம செய்த முதலீடுக்கு வந்து லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த மாதம் வந்து இருக்க போகிறது. மாதத்தின் இறுதி பகுதியும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் தவறு இல்லை. அவரும் பாருங்கள், உச்சகுருவே பார்த்தீங்கன்னா இன்னும் 6ஆம் இடத்துக்கு போய் சில வெளிநாடு, வெளி மாநிலம், இடம் விட்டு இடம் போகிறது, சில டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வரவேண்டிய பணம் வருவது, ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையில் நிறைய லாபம் பெறுவது, அது மாதிரி சில விஷயங்களாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது மாதிரி நகை, கோல்டு, சில்வர் அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்லா ப்ராஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து 11ஆம் இடத்துல நல்ல கிரகங்கள் சேருவதனாலையும் ராசியை குரு பார்ப்பதனாலையும், அதுக்கப்புறம் வந்து ராகு 2ஆம் இடத்துல இருக்கிற ராகுவையும் குரு வந்து கடைசி மாதத்தின் இறுதியில் பார்க்கறதுனாலையும் பெரிய ஒரு பிரச்சனைகளோ ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையோ இல்லாமல் இதுவரை இருந்ததோட கொஞ்சம் பெட்டரான சில ரிசல்ட்ஸ் எல்லா வயதினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் 2025 மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ இது மூலமாக சில மன சோர்வுகள், சில டிப்ரெஷன், ஃபினான்ஷியல் விஷயத்தில் கொஞ்சம் சரியில்லாமல் இருப்பது, வேலையில் அதிருப்தியாக இருப்பது, இது எல்லாமே ஓரளவுக்கு சரி செஞ்சு வாழ்க்கையில் அடுத்த கட்ட படிநிலைக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற வேண்டும். இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் ஜோதிட ஆலோசனை. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதக, அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதை வைத்து பார்த்துக்கும் பொழுது அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நம்ம பேசின சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இதெல்லாம் இருக்கக்கூடிய கிரகத்தோட ஒத்து சேர்த்து அந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஆதிபத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய முதல் 3 மாதம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி ஒரு திசையில் உங்களுடைய வாழ்க்கை திரும்ப போகிறது, எது பிராப்தங்கள் நிறைந்ததாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தம் இல்லை, எந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு ரொம்ப பிராப்தமாக இருக்குது, எந்த மாதிரி துறைகள் அவ்வளோ சரியாக வரலை, எந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது, இடம் மாறுவது, வேலை மாறுவது, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, கடன் அடைப்பது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், படிப்பு விஷயமாக நமக்கு காலேஜ் போகக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் எல்லா வயதினருக்கும் எத்தகைய அமைப்பை கொடுக்கக்கூடியங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான Scientific Vedic Astrology முறையில் துல்லியமாக எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் நம்ம தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறதை பார்த்து இந்த கோச்சார அமைப்போட ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக சரியான சமயத்தில் சரியான விஷயத்தை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவையானால் தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து அடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்கிற விஷயத்துல தெளிவு பெற்று எது நமக்கு சாதகமான பலன் கொடுக்கும், எந்த நேரம் நமக்கு சரியாக வருகிறது, எந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போகணும், எந்த நேரத்தில் வேலை மாறுவது நல்லது, எந்த நேரத்தில் இருக்கிற வேலையிலேயே இருக்கிறது நல்லது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்திய வேத ஜோதிடத்து அடிப்படையிலான Scientific Vedic Astrology முறையில் உங்களோட தசாபுக்திலையும் இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து நாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய எதிர்காலம் எது மாற விஷயங்களாக இருக்கிறதுங்கிறத அந்த லாங் டேர்மையும் அடுத்து வரக்கூடிய 3 மாதம் 6 மாதம் என்று சொல்லப்படுகிற அந்த ஷார்ட் டேர்மையும் ரெண்டையும் தெரிந்து கொண்டு அதே சமயத்தில் எந்த கிரகம் நமக்கு வலுவாக இருக்கிறது, எந்த கிரகம் நம்மளோட ஜாதகத்தில் வீக்காக இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி செயல்படும், நம்ம கோச்சார அமைப்புகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு 2020-21 ஜென்மசனி தாக்கத்திலிருந்து வெளியில் வந்து இப்போ கொஞ்சம் படிப்படியாக வெளியில் வந்துட்டு இருக்கிறப்போ எப்போ நம்ம வந்து ப்ரைம் ஆஃப் our கரியருக்கு நம்ம ரீச் பண்ணுவோம், நம்ம prime of the career reach பண்ணிட்டோமா அல்லது பெஸ்ட் is yet to கம்மா அல்லது பெஸ்ட் is already ஓவரா, எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து செயலை எடுத்து அந்தந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறதுங்களாம், எப்படி நம்ம வந்து ஒரு கூகுள் மேப் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிந்து அந்த நம்ம போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷன் நம்ம போய் சேர்றோமோ, அதே மாதிரி நம்மளுடைய இந்திய வேத jothidam scientific Vedic astrology Google map போல் உங்களுடைய வாழ்க்கைக்கு அமைந்து அதை தெரிந்து கொண்டு அந்த ரூட்டில் நம்ம அந்த டைமில் நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இந்த மன உளைச்சல், ஃப்ரஸ்ட்ரேஷன் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்காமல் சமயோஜ புக்தியோடு நம்ம செயல்படும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.